சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் அனுகூலமான துணையுமானவர். அதை இப்படி சொல்ல விரும்புகிறேன், தேவன் துணை செய்யும் போது எந்த பிரதிகூலமான சூழ்நிலையிலும் தேவ பிள்ளைகளுக்கு ஒரு அனுகூலம் நிச்சயம் இருக்கும். அனுகூலமான சூழ்நிலையில உதவுவதற்கு அநேகர் இருப்பார்கள். உறவுகள் இருப்பார்கள், சொந்தக்காரங்க இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பார்கள். ஆனால் எல்லாமே பிரதிகூலமாய் மாறும்போது, எல்லாமே நமக்கு எதிராய் மாறும்போது, எல்லாம் கைவிட்டு போக போகிற சூழ்நிலையில் காணப்படும் போது நமக்கு உதவுவதற்கென்று பூமியிலே இருக்கிறவர்கள் கூட யோசிப்பார்கள். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஆபத்து காலத்திலே அவர் அனுகூலமான துணையுமானவர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் ஆபத்தான சூழ்நிலையில கூட கர்த்தர் துணை நிற்கும் போது தேவ பிள்ளைகளுக்கு அங்கே அது நடுவிலே ஒரு அனுகூலம் உண்டாயிருக்கும். ஆமே, ஆபத்திலும் அவரே அனுகூலமாய் துணையாய் நமக்கு இருக்கிறார். யோசேப்பை பாருங்கள். அவன் சகோதரர்கள் அவனை கொல்லும்படிக்கு திட்டம் போட்டபோது அது நடுவிலே ரூபனை கொண்டு கர்த்தர் அவனுக்கு அனுகூலம் செய்தார். எனவே அவர்கள் அவனை கொல்லாமல் அவனை ஒரு குழியிலே தூக்கி போட்டார்கள். குழியிலே தூக்கி போடப்பட்ட பிறகு சகோதரர்கள் நடுவில் இருக்கிற யூதாவை கொண்டு கர்த்தர் அனுகூலம் செய்தார். எனவே குழியிலிருந்து அவனை தூக்கி எடுத்தார்கள். அதன் பிற்பாடு யோசேப்பு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டான். இஸ்மவேலர் கையிலே விற்று போடப்பட்டான். எகிப்துக்கு கொண்டு போகிறார்கள். அங்கே சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடு இருந்தார். அவனோடு இருந்து என்ன செய்தார்? சிறைச்சாலை தலைவனுடைய கண்களிலே அவனுக்கு தயவு கிடைக்க பண்ணினார். அங்கே கர்த்தர் அவனுக்கு அனுகூலம் செய்கிறார். ஆமென். போத்திபார் வீட்டிலே கர்த்தர் அவனுக்கு அனுகூலம் செய்கிறார். அங்கே மீண்டும் அவன் ஒரு பொய்யான குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கி அவன் மீண்டும் சிறையிலே அடைக்கப்பட்ட போது அங்கே இருந்த சிறைச்சாலை தலைவன் கண்களிலே மீண்டும் அவனுக்கு அனுகூலம் கிடைக்க பண்ணுகிறார்.
சூழ்நிலைகள் எல்லாம் பிரதிகூலமாய் காணப்பட்டாலும் தேவன் கூட இருந்ததினாலே அது நடுவிலே தேவ பிள்ளைகளுக்கு ஒரு அனுகூலம் காணப்பட்டது. இப்படிதான் எல்லார் வாழ்க்கையிலும் என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், இன்று நீங்கள் சந்திப்பது சற்று கடினமான சூழ்நிலையா இருக்கலாம். நீங்கள் பிரயாணிக்கிற பாதை சற்று வேதனை நிறைந்ததா இருக்கலாம். அதை குறித்து கலங்க தேவையில்லை. நீ தண்ணீரை கடக்கும் போதும் நான் உன்னோடு இருக்கிறேன். பிரச்சனை என்று சொல்லி விட்டு செல்வதற்கு அவர் மனிதர் அல்ல, அவர் தேவனாய் இருக்கிறார். அவர் கூட இருப்பதினாலே நீங்கள் செல்லுகிற பாதையிலே உங்களுக்கு ஒரு அனுகூலம் நிச்சயம் உண்டாகும். ஆமேன். சூழ்ந்திருக்கிற அத்தனை பேரும் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் அவர்கள் நடுவிலே உங்களுக்கு அனுகூலம் பண்ண சிலரை தேவன் உங்களுக்காக வைத்திருப்பார். கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருங்கள். கர்த்தர் கூட இருக்கிறாருங்கிற நம்பிக்கையில தொடர்ந்து முன் செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்களுக்கு அனுகூலமான துணையா இருக்கிற எங்கள் நல்ல தேவனே, நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறீர். நீர் கூட இருப்பதினாலே ஆண்டவரே உம்முடைய தயவை விளங்க பண்ணி செல்லுகிற இடங்களிலே செய்கிற காரியங்களிலே அனுகூலம் உண்டாக்குகிற நல்ல கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளோடு நீர் இருப்பதை, இப்படிப்பட்ட ஆண்டவர் அனுகூலமான காரியங்களை கர்த்தர் நடப்பித்து அதை உம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்யும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.